இருள் சூழ்ந்த இந்த உலகத்தில் நிம்மதி எங்கே இருக்கிறது? நாம் எல்லோரும் ஒரு போர்க்களத்தில்தான் இருக்கிறோம். மனக்கவலை, பயம், நோய், எதிரிகள், இப்படி ஆயிரம் அசுரர்கள் நம்மை சுற்றி வளைக்கிறார்கள். இந்த அசுரர்களை அழிக்க சாதாரண ஆயுதங்கள் போதாது. அணுகுண்டுகளால் கூட அழிக்க முடியாத இந்த இருளை ஒரே ஒரு ஆயுதம் கிழித்தெறியும். அது இரும்பால் செய்யப்பட்டதல்ல, அது நெருப்பால் செய்யப்பட்டதல்ல, அது ஒரு தாயின் சக்தியால் செய்யப்பட்டது. அதுதான் வேல். ஆனால் வேல் என்பது வெறும் ஆயுதம் என்று நினைத்திருக்கிறீர்களா? இல்லை, அது ஒரு பிரபஞ்ச ரகசியம். முருகனின் அந்த மூல மந்திரத்தை, அந்த வேலின் உண்மையான அதிர்வலைகளை நீங்கள் உணரப்போகிறீர்கள். இந்த பயணம் உங்கள் ஆன்மாவை உருக்கி மீண்டும் வார்க்கும். வாருங்கள், அந்த பெரும் ஜோதிக்குள் நுழைவோம். அத்தியாயம் ஒன்று. அக்னிப்பிழம்பு. கதை தொடங்குவது பூமியில் அல்ல, கைலாயத்தின் உச்சியில். தேவர்கள் நடுங்கிக் கொண்டிருந்த நேரம் அது. சூரபத்மன் என்ற அசுரன் பிரபஞ்சத்தையே தன் காலடியில் மிதித்துக் கொண்டிருந்தான். அவனை அழிக்க யாராலும் முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவனுக்கு இருந்த வரம் அப்படி. சிவனின் நெற்றிக்கண்ணைத் தவிர வேறு எதுவும் அவனை சாம்பலாக்க முடியாது. ஆனால் சிவன் யோக நிலையில் இருந்தார். தேவர்களின் கூக்குரல் கைலாயத்தை எட்டியது. சிவனின் தியானம் கலைந்தது. அவரது நெற்றிக்கண் திறந்தது. அதிலிருந்து வெளிப்பட்ட வெப்பம் ஆயிரம் சூரியன்கள் ஒன்றாக உதித்தது போலிருந்தது. அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் வாயு பகவானும் அக்னி பகவானும் திணறினர். அந்த ஆறு தீப்பொறிகள் சரவணப் பொய்கையில் விழுந்தன. அங்கேதான் அதிசயம் நிகழ்ந்தது. அந்த நெருப்பு குளிர்ச்சியான தாமரை மலர்களில் குழந்தைகளாக மாறியது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த ஆறு குழந்தைகளும் ஒன்றிணைந்து ஆறு முகம் கொண்ட பேரழகனாக மாறினார். அவர்தான் முருகன். அழகுக்கு ஒருவன், அறிவுக்கு ஒருவன், ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் ஒரு மாவீரன். அத்தியாயம் இரண்டு. வேல் வாங்கிய படலம். போருக்குச் செல்லும் முன் ஒரு மகன் தன் தாயிடம் ஆசி பெறச் சென்றான். அன்னை பார்வதி தேவி தன் மொத்த சக்தியையும் கோபத்தையும் கருணையையும் ஒன்று திரட்டினாள். அந்த சக்தி உருவம் பெற்றது. அதுவே வேல். வேல் என்றால் என்ன?
வேல் என்றால் வெற்றி என்று பொருள். இது வெறும் கூர்மையான உலோகமல்ல, இது ஞான சக்தி, அறியாமை என்ற இருளைக் கிழிக்கும் அறிவுச் சுடர். இந்த வேலின் நுனி கூர்மையானது. அது நம் புத்தியை குறிக்கிறது. அதன் அகலமான பகுதி நம் மனதின் விரிவை குறிக்கிறது. அதன் நீண்ட தண்டு ஆழமான அறிவை குறிக்கிறது. அன்னை பார்வதி அந்த வேலை முருகனிடம் கொடுத்தபோது சொன்னது ஒன்றே ஒன்றுதான்: மகனே, இந்த ஆயுதம் எதிரியை அழிக்காது, எதிர்ப்பை அழிக்கும். ஆம், வேல் ஒருவனை கொல்வதற்காக படைக்கப்பட்டதல்ல, அவனுக்குள் இருக்கும் ஆணவத்தை அழித்து அவனை தூய்மைப்படுத்தவே படைக்கப்பட்டது. அந்த கணம் பிரபஞ்சம் அதிர்ந்தது. கையில் வேலேந்தி முருகன் நின்ற கோலம் தேவர்களுக்கு புதிய நம்பிக்கையைக் கொடுத்தது.
அத்தியாயம் மூன்று. சூரசம்ஹாரம். வீரமகேந்திரபுரி, சூரபத்மனின் கோட்டை. அங்கே முருகன் தன் படைகளுடன் இறங்கினார். போர் தொடங்கியது. இது சாதாரண போர் அல்ல, மாயப்போர். சூரபத்மன் பல ரூபங்களை எடுத்தான். சில நேரம் நெருப்பாக, சில நேரம் காற்றாக, சில நேரம் கடலாக மாறினான். முருகனின் படைகள் திணறின. ஆனால் முருகன் அசையவில்லை. அவரது முகத்தில் ஒரு சிறு புன்னகை. மாயை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உண்மைக்கு முன் அது நிற்காது என்பதை அவர் உணர்த்தினார். சூரபத்மன் இறுதியாக ஒரு மிகப்பெரிய மாமரமாக மாறி நின்றான். வானத்திற்கும் பூமிக்கும் விஸ்வரூபமெடுத்து நின்றான். அந்த மரம் இருளை பரப்பியது. முருகன் தனது வேலை பார்த்தார். அந்த வேல் மின்னியது. ஓம் என்ற பிரணவ மந்திரத்துடன் வேல் புறப்பட்டது. அது காற்றை கிழித்துக் கொண்டு, காலத்தை கிழித்துக் கொண்டு பாய்ந்தது. அந்த மாமரத்தை இரண்டாகப் பிளந்தது. ஆனால் அங்கே ரத்தம் சிந்தவில்லை. அங்கே ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. பிளக்கப்பட்ட ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவலாகவும் மாறியது. ஆணவம் அடக்கப்பட்டது. அசுரன் பக்தனாக மாறினான். இதுதான் முருகனின் கருணை.
அத்தியாயம் நான்கு. அதிர்வலைகள். போர் முடிந்தது. ஆனால் அந்த அதிர்வலைகள் இன்றும் தொடர்கின்றன. இன்றும் நம் மனதுக்குள் ஒரு சூரபத்மன் இருக்கிறான். நான் என்ற ஆணவம், எனக்கு என்ற பேராசை. இந்த அசுரர்களை அழிக்க நாம் கையில் வேலெடுக்க தேவையில்லை. வேல் வேல் என்று சொன்னாலே போதும். அந்த ஒலிக்கு ஒரு சக்தி இருக்கிறது. விஞ்ஞானம் இதை சைமேட்டிக்ஸ் என்று சொல்லலாம். ஆனால் நம் முன்னோர்கள் இதை மந்திரம் என்றார்கள். முருகனின் பாடல்களை கேட்கும்போது நம் உடலில் உள்ள செல்கள் ஒவ்வொன்றும் புதுப்பிக்கப்படுகின்றன. இரத்த ஓட்டம் சீராகிறது. மனதின் குழப்பங்கள் விலகுகின்றன. அந்த பக்தி பரவசத்தில் நாம் நம்மையே மறக்கிறோம். அதுதான் சரணாகதி. முருகா என்று அழைக்கும்போது அவன் நம்முடன் இல்லை, அவன் நமக்குள்ளேயே இருக்கிறான் என்பதை உணர்கிறோம். பழனியில் ஆண்டியாக, திருச்செந்தூரில் அரசனாக, சுவாமிமலையில் குருவாக அவன் எடுக்கும் ஒவ்வொரு ரூபமும் நமக்கு ஒரு பாடத்தை உணர்த்துகிறது.
இறுதியாக இந்த பாடலை கேட்கும்போது ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். வேல் உங்கள் கையில் இல்லை, உங்கள் நெஞ்சில் இருக்கிறது. பயம் வரும்போதெல்லாம் அந்த ஞானவேல் உங்களை காக்கும். நோய் வரும்போதெல்லாம் அந்த சக்திவேல் உங்களை குணப்படுத்தும். முருகன் என்பவன் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவன் ஒரு உணர்வு. தமிழின் இனிமை, இயற்கையின் அழகு, வீரத்தின் உச்சம். இந்த பக்தி பாடலின் மூலம் அந்த பேரருளை நீங்கள் முழுமையாகப் பெற வேண்டும். கண்களை மூடுங்கள். அந்த மயிலின் அகவலோசை கேட்கிறதா? அந்த வேலின் ஜொலிப்பு தெரிகிறதா? இப்போது வாருங்கள், அந்த தெய்வீக அனுபவத்திற்குள் கரைந்து போவோம். Vetrivel Veeravel.